Friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை ஆனி மாதத்துக்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை வந்து கோயில் நிர்வாகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த நேரம் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு வந்து கிரிவலம் செல்லக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து கொண்டே வருகிறது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி, கார்த்திகை தீப திருநாளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து நாடு முழுவதும் வந்து கிரிவலத்துக்கு வராங்க. ஸோ இந்த ஆனி மாதத்துக்கான கிரிவலம் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு நாற்பத்தாறு மணிக்கு தொடங்கி மறுநாள் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு இருபத்தோரு மணிக்கு வந்து நிறைவடைகிறது. ஸோ இந்த நேரத்தில் பௌர்ணமி கிரிவலம் வந்து வரலாம் அப்படின்னு கோயில் நிர்வாகம் சார்பாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல் தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி. மேலும் தகவலுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பாருங்கள்.